TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுறது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் ஹிட்-3 அப்படிங்கிற படம். இது ஒரு தெலுங்கு படம். தெலுங்கு இதுலேருந்து தமிழுக்கு டப்பிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஹிட்-3 வந்து ஏற்கனவே ஹிட் 1 ஹிட் 2 வந்து ரொம்ப பயங்கர ஃபேமஸ் ஆகி ஹிட்டான படங்கள். அந்த வரிசையில் இப்போ ஹிட் 3யும் வந்துருச்சு. இந்த படத்தில் தெலுங்கு நடிகர் நேச்சுரல் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை, நானி ஹீரோவை நடிச்சிருக்காரு. ஸ்ரீநிதி செட்டி ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அப்புறம் சூர்யா சீனிவாஸ், சமுத்திரகனி, ராவ் ரமேஷ், அதில் பாலா, கோமலி பிரசாத், மகந்தி ஸ்ரீநாத், ரவீந்திர விஜய், அமித் சர்மா, பாரதிக் பாபர், அதிஷேஷ் இவங்களோட நம்முடைய செல்லக்குட்டி கார்த்தி ஒரு கெஸ்ட் ரோலே கடைசியில் வந்து வர்றாரு. இப்போ ஹிட் 4க்கு கார்த்தி தான் ஹீரோ மாதிரி தெரியுது. இந்த படத்தை எழுதி இயக்கியிருப்பது சைலேஷ் கோலனு, இசை Mickey J Meyer, Karthika Srinivas editing பண்ணியிருக்காரு. சானு ஜான் வர்கீஸ் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஜீரணிக்கவே முடியாத ஒரு கதையம்சத்தையும் திரைக்கதை ஆக்கத்தையும் சண்டை இயக்கத்தையும் கொண்ட திரைப்படம். மனசுல ரொம்ப இதய பலவீனம் உள்ளவங்க கண்டிப்பா பார்க்கவே கூடாத படம் இது. அதே சமயம் குழந்தைகளோடு பார்க்கவும் கூடாத படம் இது. குழந்தைகள் பார்க்கவே கூடாத திரைப்படமும் இது. நானி வந்து police ACP, assistant police commissioner. ஏற்கனவே குஜராத்தில் சரி ஜம்மு காஷ்மீரில் வேலை பார்த்தவர். அங்கே அவருடைய ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டதுனால அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆந்திரா விசாகப்பட்டினத்துக்கு கொண்டு வந்து தள்ளிட்டாங்க. இப்போ விசாகப்பட்டினத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கொலை தெரியுது. ஒருத்தர் ஒரு மரத்தில் தலையில கட்டி தொங்க விட்டு அவர் கழுத்தில் கரெக்டாக அறுத்து அவருடைய பின்னர் கழுத்தையும் அறுத்து சாகடிக்கிற கொடூரமான கொலை. இது மாதிரி ஒரு 2 கொலைகளை நானியே முதல்ல பண்றாரு. ஆனால் ஏன் பண்றாருன்னு கடைசியாக தான் காட்டுறாங்க. இது மாதிரி கொலைகள் 13 கொலைகள் நடந்திருக்கு இந்தியாவில். ஒவ்வொரு கொலையும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு, ஆனால் வேற வேற ஸ்டேட்ல நடந்திருக்கு. எப்படி இது சாத்தியம்? இது எப்படி இவங்க செய்ய முடிஞ்சிச்சு? அந்த 13 கொலையில் ஒரே ஆள் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, வேற வேற ஸ்டேட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த குழுவில் உள்ள சேர்றதுக்காக நானியே ஒரு வேலை செய்யறாரு. அது என்ன வேலைங்கிறது சஸ்பென்ஸ் படத்துல பார்த்துக்கங்க. அந்த கொலையாளிகளை தேடி போறாரு. அந்த கொலையாளிகளை கண்டுபிடிச்சாரா இல்லையா? அந்த கொலையாளிகள் ஏன் இதை செஞ்சாங்க? அவங்களுடைய உலகம் என்ன? அவங்க எதுக்காக இதை பண்றாங்க? அவங்க பின்னணியில் இருக்கிறது யார்? இதுதான் அந்த படத்துடைய கதை சுருக்கம். அப்பான் இருக்கு. ஒரு முரட்டுத்தனமான போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஏசி கேரக்டர்லாம் நிறைய பார்த்துருப்போம். அதில் இந்த படமும் அதே மாதிரி தான். நானியோட கேரக்டர் ஸ்கெட்சுக்கு கரெக்டாக பொருத்தமாக தான் இருக்குது. நேச்சுரல் ஸ்டார்னு சொல்கிறனால நேச்சுரலாக என்ன மாதிரியான கோபம் வருமோ அந்த கோபம், அது வெறித்தனம் எல்லாத்தையுமே ஜம்மு காஷ்மீர்லையும் காட்டுறாரு, விசாகப்பட்டினத்துலையும் காட்டுறாரு, வெளியிலையும் காட்டுறாரு. அதுலேயே அவரோட பிபிசி இருக்குது. அந்த பிபிக்கு மாத்திரையை போட்டுட்டு அவர் டென்ஷன் ஆகுறாரு.
அதோட அவங்க அப்பாவை கூட அப்படி உருட்டி புரட்டி மிரட்டி தான் பேசுகிறாரு. அவங்க அப்பா இவருக்காக பொண்ணு பார்த்து கடைசியாக ஸ்ரீநிதி செட்டியை கொண்டு வந்து நிறுத்தி, கடைசி ஸ்ரீநிதி செட்டி வேற ஒரு வழியில வேற ஒரு நோக்கத்துக்காகவும் வந்திருக்காங்கன்னு படம் பாதியில தான் தெரியுது. ஆனால் அவங்களுடைய லவ் தொடங்குது பார்த்தீங்களா, அந்த மூன்று காட்சிகளையும் அவ்வளோ அழகா ரசனையான படமாக்கியிருக்காரு இயக்குனர். நிச்சயம் அதை பாராட்டணும். அவங்க லவ் சீசன் சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இவர் அந்த கூட்டத்தில் போய் சிக்கி சின்ன பின்னமாக்கி கடைசியாக நம்மளையும் சின்ன பின்னமாக்கி தான் வெளியே தேட்டர்லேருந்து வெளியே அனுப்புகிறாங்க. அந்த நானியோட நடிப்பு அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, இந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த படு பயங்கரமான அடிதடி வெட்டு குத்து கொலை ரத்த சிதறல் ரத்த பொரியல்னு அத்தனை போட்டு கொண்டக மண்டக செஞ்சு வச்சிருக்காங்க. அதனால அவர் அந்த நடிப்பு அகோரமான நடிப்புங்கிறதால நம்ம அதை விமர்சனம் பண்ண வேண்டாம். ஸ்ரீநிதி செட்டி பிரமாதம், ஒரு அழகான அழகி, அதுலேயும் ரொம்ப இயல்பான ஒரு அழகி, எந்த ஒரு மேக்கப் இல்லாமையே அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவருடைய காதல் போர்ஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி அவங்களும் கடைசியாக ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ளே வந்தவங்க கடைசியாக இவரை பார்த்து லவ் பண்ணி அது செட்டில் ஆகிறதுக்கு ஒரு தயாராக இருக்காங்க பாருங்க. அது ஒரு அழகான ஒரு போர்ஷன். ஸ்ரீநிதி செட்டிக்கு சூப்பர். அப்புறம் இதில் வில்லனாக நடித்த ரொம்ப வெறித்தனத்தை காட்டியிருக்கான் அவன். அவருடைய எப்போதும் ஒரு மனநோயாளிகள் யாரும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாத ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. அந்த மாதிரி மனநிலை உள்ளவங்க முகம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அந்த முகத்தை கரெக்டாக பொருத்தமாக பார்த்து பார்த்து தான் இந்த படத்தில் வில்லன் கேரக்டருக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை கதாநாயகர் ஹீரோ டைரக்டர் அவர் நிச்சயமாக அவரை பாராட்டணும். அவர் அந்த படத்தில் நடித்த மற்றவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறப்பான நடிப்பு தான், அதிலெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. அந்த படத்தில் ஒளிப்பதிவு அட்டகாசம், அபாரம். இப்படிலாம் இந்த சண்டை காட்சி எத்தனை நாள் எப்படித்தான் படம் பார்க்கணாங்களோ தெரியல. அது ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு கோணத்தில் எடுக்கணும், வேற வேற இடத்துல வச்சு எடுத்துருக்கணும். மிரட்டி இருக்காங்க சண்டை காட்சிகளை. சண்டை காட்சி இயக்குனருக்கு எவ்வளோ வேணாலும் பாராட்டு கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப கொடூரமான சண்டை காட்சி என்னங்கிறனால நம்ம அதை பாராட்டவும் இன்னொரு பக்கம் திட்டவும் தான் முடியுது. ரொம்ப கொடூரமானது. அதில் எடிட்டிங் எல்லாம் எப்படித்தான் எடிட்டிங் பண்ணி முடிச்சாரோ தெரியல. சத்தியமாக அந்த மனுஷனுக்கு நிஜமா இன்னொரு பாராட்டு விழாவே நடத்தலாம் அந்த எடிட்டருக்கு. அவ்வளோ இந்த சண்டை காட்சிகள் அவ்வளோ அழகான கோரமான சண்டை காட்சிகள் அத்தனையும் அது அவ்வளோ அழகாக படம் பாக்கி தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக அந்த படம் சொல்ல வந்த நீதி வந்து இப்படியெல்லாம் நாட்டில் இருக்காங்க, ஒரு டார்க் வெப்சைட் அப்படிங்கிற டார்க் உலகம், அது வந்து எந்த ஒரு வெப்சைட்டு இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்லாலும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு டார்க்கு உலகமே உலகத்தில் இருக்குது. அதில் இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் பைத்தியக்காரத்தனம், சைக்கோத்தனத்தை எல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இயக்குனர் காட்டியிருக்காரு. ஆனால் அதை இந்த அளவுக்கு ராவா காட்டணுமா இயக்குனரே அப்படின்னு தான் நமக்கு கோபம் வருது. ஏன்னா இதை வந்து தேட்டரில் பார்க்கவே முடியாது. இந்த சாதாரண பொதுஜனம்லாம் பார்த்தோன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க, நிச்சயமாக காய்ச்சல் தலைவலியே வந்துடும் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு கோரமாக எடுத்திருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி எடுத்து செய்திருக்கலாம். அதுலேயும் அந்த இடைவேளைக்கு பின்பு அந்த டார்க் வெப்சைட் நடத்துகிறவங்க இடத்துல நடக்கிற அந்த கொலைகள்லாம் ரொம்ப கொடூரம். அந்த சின்ன குழந்தைய வச்செல்லாம் அது காட்டியிருக்கவே கூடாது. ரொம்ப ரொம்ப தவறு. சின்ன குழந்தைகளை வச்செல்லாம் காட்டினீங்கன்னா எப்படி இயக்குனரை ஏற்றுக்கவே முடியாத ஒரு பல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் எப்படி இந்த படத்தை ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்களா தெரியல. ஆனால் நிச்சயமாக அந்த படம் குடும்பத்தோடு பார்க்க தகுதியே இல்லாத படம், பார்க்கவே வேண்டாத படம். அதே சமயம் நல்ல மனசு, இலகிய மனசு உள்ளவங்க போயிடவே போயிடாதீங்க. படமே பார்க்க வேண்டாம் ஐயா. பார்க்காம இருந்தாலே உங்கள் மனசுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கடைசியான ஒரு வேண்டுகோள். இதைத்தான் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.